ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் ஜூலை இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம் முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம் நேற்று ஒரு கிராம் எண்பத்தி ஒன்பது ரூபாயாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு ஐம்பது பைசாவும் பத்து கிராமிற்கு ஐந்து ரூபாயும் அதிகரித்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் எண்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவிற்கும் பத்து கிராம் எண்ணூற்று தொண்ணூத்தி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு கிலோ எண்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று கிராமிற்கு ஐம்பது ரூபாயும் எட்டு கிராமிற்கு நானூறு ரூபாயும் குறைந்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து எண்ணூற்று எழுபது ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கும் பத்து கிராம் அறுபத்தி எட்டாயிரத்து எழுநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று கிராமிற்கு ஐம்பது ரூபாயும் எட்டு கிராமிற்கு நானூறு ரூபாயும் குறைந்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து நானூற்று பதினைந்து ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி ஓராயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கும் பத்து கிராம் அறுபத்தி நான்காயிரத்து நூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது தேங்க் யூ ஃபார் வாட்சிங்